அண்ணே, உங்க பேருண்ணே?
என் பேர் முகமது யாசின்.
இது எந்த இடத்துலண்ணே இந்த ஏரியா கடை போட்டிருக்கீங்க?
தெற்குவாசல் தெற்கு பெருமாள் மேஸ்திரி.
ஓகேண்ணே. ஏ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக market போடாமல் இங்கே தனியாக போட்டிருக்கீங்களே, ஏண்ணே?
இங்கே சில்லறை வியாபாரி நூறு இரநூறு வீட்டு ஆளுங்க வந்தவங்க வாங்கிக்குவாங்க.
ஓகே ஓகே
மொத்த வியாபாரி ஒரு சில பேர் market டுக்கு போக முடியாதவங்களும் கேட்டு வாங்கிக்கிறோம்.
ஓகேண்ணே. இப்போ நீங்கள் எத்தனை மணிக்குண்ணே கடை போடுறீங்க?
காலைல ஏழு மணிக்கு வைப்போம்,
முடிகிற டைம்ண்ணே?
நைட்டு பத்து மணி ஆயிடும்.
ஓகே. அப்போ எத்தனை பேர்ண்ணே ஒர்க் பண்ணுறீங்க?
மூணு பேர் இருக்கணும், நானு தம்பி ரெண்டு பேர்.
ஓகேண்ணே. என்னென்ன பூனை பண்ணுறீங்க?
பூவில் வந்து ரோஸு, ரோஸ் ஐட்டம் பதினஞ்சு கலர் இருக்குது, செவந்தி ஒரு நாலஞ்சு கலர் இருக்குது.
ஓகே ஓகேண்ணே.
சீசனுக்கு ஒரு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே வரும்.
இப்போ எந்த பூனை நல்லா போகுது?
இப்போ போகிறது செவந்தி தான் சீசன், அதான் விலை கம்மி.
விலை கம்மி. அதிகமாக போகிறது இல்லை, சாரி, விலை அதிகமாக இருக்குது.
விலை அதிகமாக இருக்கிறது வந்து முல்லைப்பூ, பிச்சிப்பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரி.
ஓகே. பெண்கள் வீட்டுக்கு வாங்குறது என்னென்னு?
வீட்டுக்கு வாங்குறது இப்போ இன்றைய அந்த பனி காலத்துக்கு வந்து செவந்தி பூ ரோஸ் தான் அதிகமாக வரும்.
ஓகேண்ணே. இப்போ இப்போ கடைக்கு போடுற பூனா எந்த பூனை?
ஏன்னா அதான் விலை கம்மி. கடைக்கு போகிற பூவும் ரோஸ்லேயும் கலந்து வாங்கிக்கிடுவாங்க, செவந்திலையும் வாங்கிக்கிடுவாங்க.
ஓகே ஓகே.
வீட்டுக்கு விசேஷம்னா கட்டுப்பூவுக்கு அந்த வெள்ளைப்பூ வாங்கிக்குவாங்க.
இப்போ நீங்கள் எங்கண்ணே மொத்தமாக வாங்குற இடம் எங்கண்ணே?
நம்ம வந்து ஒசூர்ல ஆர்டர் போட்டுக்கிறோம். செவந்தி மேக்சிமம் ஒசூர் தான், Rose item colour rose பூரா ஒசூர் தான்.
ஸ்ட்ரைட்டாகவே வந்துடும். okay. வாரத்துக்கு எத்தனை நாள்ண்ணே வரும்?
வாரம் பூரா வந்துட்டு தானே இருக்கும்,
வாரம் ஃபுல்லாக. வாரம் ஃபுல்லானா எப்படி டெய்லி வருமா? ரொட்டே.
டெய்லி வந்துட்டு இருக்கும்.
Okay okay okay. இது இப்போ சில்லறை வியாபாரம்னாலும் இப்போ உங்களுக்கு இந்த தொழில் வந்து எப்படி உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தருதுன்னு? ஓரளவு நல்ல வருமானம் இருக்கு.
அதாவது வெளியே நம்ம போய் வேலைக்கு போய் அடுத்தவங்கள்ட்ட நிற்காம நம்ம இங்கே சம்பளம் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஏன்னா நம்ம market ல என்ன ரேட்டு போடுறோமோ அந்த ரேட்டு தான் இங்கேயும் போடுறோம்.
இல்லை, நானே பார்த்துருக்கேன், எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். அதுதான்.
market ல என்ன ரேட்டு போடுறோமோ அதே ரேட்டு தான் இங்கேயும் போடுறோம்.
ஓகே ஓகே
அப்படின்றப்ப பத்து ரூபா கிடைச்சான்றப்ப போதும் நமக்கு.
ஓகேண்ணே. கடை பேருண்ணே?
கடை பேர் வந்து அஃப்ரம் மலர் சிஎஸ் தெற்கு பெருமாள் மேஸ்திரி, CSR கல்யாண மால் இருக்கு, Parasakthi நெய் கடை எதிராக.
இது என்ன சந்துண்ணே? ஓகேண்ணே ஓகேண்ணே, thanks. Okay ஓகே.